எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு அக்கா வந்திருக்காங்க. அக்கா ஸ்பெஷல் ரெசிபி தான்.
இன்னைக்கு நெல்லிக்காய் ஊறுகாய் செய்யலாம்னு இருக்கிறோம்ப்பா.
சரிங்கக்கா.
செய்யலாமா?
ஆ செய்யலாங்க்கா.
நல்லா இருக்கும், மக்களுக்கு நல்லது, இது உடம்புக்கு நல்லது.
ஆ நல்லது.
நம்ம தயிர் சாதம் செஞ்சால் பிள்ளைகளுக்கு கொடுத்துடலாம், ஸ்கூலுக்கு போகிறதுக்கு தொட்டுக்கிறதுக்கு தோசை இட்லியும் கூட இதுக்கெல்லாம் நல்லா தான் இருக்கும்.
தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
இது நல்லாயிருக்கும்.
ம். அக்கா வந்து மாங்காய் ஊறுகாய் எல்லாம் செஞ்சாங்கன்னா வெளியிலேயே, அதாவது மாங்காய் தொக்கு என்னங்கக்கா, நீங்கள் செஞ்சு ஒரு மாதம் ஆகியுமே அது நல்லா இருந்துச்சு.
மாங்காய் தொக்கு. மாங்காய் தொக்கு.
சம்மந்தி வீட்டில் வந்து நான் சாப்பிட்டு பார்த்தேன்,
ஓ இல்லைப்பா, 2-3 மாதத்துக்கு வச்சுக்கலாம், ஒன்றும் பண்ணாது.
நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும்.
அதே மாதிரி இந்த நெல்லிக்காய் ஊறுகாயும் பக்குவமாக, நெல்லிக்காய் ஊறுகாய் இல்லை நெல்லிக்காய் தொக்கு என்னங்கக்கா, நான் 1/2 கிலோ நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்துருக்கோங்க.
ஆமாம், நெல்லிக்காய் தொக்கு.
இப்போ இதை நல்லா கழுவியாச்சு. இப்போ தொடச்சிட்டு வந்துட்டு இதை துருவி எடுத்துக்க போகிறோம். என்னங்கக்கா துருவி பாருங்கள், நெல்லிக்காய் எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குது.
ஆமாப்பா.
இப்போ அக்கா இது எல்லாத்தையுமே துருவிக்கிறாங்க. இந்த மாதிரி சுத்தமாக சதைப்பற்று இல்லாமல் துருவிட்டுருக்காங்க. அக்கா இப்போ நீங்கள் இதை துருவிட்டுருங்க.
சரிப்பா.
நான் வந்து இந்த பூண்டை ஒன்றும் பாதியமாக அம்மியில் தட்டிட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ தட்டிக்கிட்டு வரேன்.
இல்லை ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கவா இல்லை
நறுக்குனாலும் பரவாயில்ல, நறுக்குனா இதை விட நல்லது. ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி போட்டுக்கிட்டா நல்லா இருக்கும்.
நறுக்கிட்டா நல்லாயிருக்கும்.
அதை விட இது நல்லா இருக்கும்.
நல்லா பொடியாக பொடியாக நறுக்கிட்டு வரேங்க்கா.
நறுக்கி.
அதுக்காக தான் நான் உரிச்சு ரெடியாக வச்சுருக்கேன்.
ஆ சரி.
ஒரு 20 பல் பூண்டு எடுத்திருக்கேங்க. இதை நான் ரவுண்ட் ரவுண்டாக பொடியாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். அக்கா நீங்கள் உட்காந்துக்குங்க. உட்காந்து டேபிளில் உட்காந்து திருவிக்கிங்க. இவ்வளோ திருவ லேட்டாகும் இல்லையா? பொறுமையாக திருவி முடிச்சிட்டிங்க என்னங்க்கா?
நல்லா திருவியாச்சுப்பா.
ம் சரிங்கக்கா.
பத்தியா ஒரு இது இல்லாமல்.
நல்லா பூ போல் துருவிட்டீங்க.
ம்
பாருங்கள், இந்த மாதிரி பொறுமையாக அக்கா துருவி எடுத்துட்டாங்க. நெல்லிக்காய் தொக்குக்கு தேவையான எல்லாமே எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ பாருங்கள், அக்கா வந்து எல்லாமே நீட்டாக துருவிட்டாங்க. பூண்டு வந்து இந்த மாதிரி நான் பொடி பொடியாக நறுக்கி வச்சுட்டேங்க. நல்லெண்ணெய், அப்புறம் உப்பு தேவைக்கு, பெருங்காயத்தூள், மிளகாத்தூள், கடுகு, வெந்தய பொடிங்க. அக்கா இப்போ தாளிச்சிடலாமாங்க்கா?
ஆமாம், சரி, ஸ்டார்ட் பண்ணலாம்ப்பா. ஆமாம், உப்பு மட்டும் கொஞ்சம் கொடுப்பா. உப்பு போட்டு, ஏன்னா இதில் கொஞ்சம் பெசரி வச்சுட்டோம்னா தான் அந்த உப்பு போய் பிடிக்கும். கல் உப்பு போட்டோம்னா.
அப்படியாங்க்கா. இப்போ இது எல்லாத்தையும் ஒரே பாத்திரத்தில் போட்டுக்கலாமேங்க்கா,
ஆமாப்பா, 2 பாத்திரத்தில் இருக்குது இல்லையா, இது ஒன்றா போட்டோம்னா தான் நம்ம உப்பு போட்டு பெசறதுக்கு வசதியாக இருக்கும்.
சௌரியமாக இருக்கும்.
உப்பு முதல்ல கொஞ்சம் பெசரி வச்சுக்கணும்.
ம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு எல்லாமே சேர்த்துட்டீங்க.
சேர்த்திட்டேன். இப்போ இந்த மாதிரி பெசரி இப்படி கொஞ்ச நேரம் அமர்த்தி இப்படி வச்சுட்டோம்னா நம்ம உப்பு கரைஞ்சிக்கும் நல்லா.
ம் ம்.
கொஞ்சம் மஞ்சத்தூள் கொடுத்துருப்பா, இதுலேயே போட்டு பெசரிடுறேன் நான்.
மஞ்சத்தூள் இதுக்கு சேர்த்துவீங்களாங்க்கா?
ஆமாப்பா, ஒரு இந்த அளவுக்கு ஸ்பூன் பத்தியா,
ம்
அவ்வளவுதான். இதை போட்டு இப்படி உப்பு மஞ்சத்தூளையும் போட்டு இப்படி பெசரி வச்சிட்டோம்னா பார்த்தே கலரு எப்படி இருக்குதுன்னு அழகாக இருக்குது பாரு.
ம்.
கலர் அப்படியே ஜம்முன்னு இருக்குது கலரை பார்த்தா.
ஜோராக இருக்குது.
ம் இது மாதிரி இப்படி அமர்த்தி வச்சிட்டோம்னா இப்படி நல்லா ரெண்டு ஒத்து போயிடுது.
ம்.
தாளிக்கும் போது பிரச்சனை இல்லாமல் தாளிச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சிடலாம்ப்பா.
ஆ சரிங்கக்கா.
நல்லெண்ணெய் ஊற்ற போகிற சட்டியில் நல்லெண்ணெய் ஒரு
சரிங்கக்கா. இது ஒரு 150 எண்ணெய் இருக்குங்க்கா.
ஆ
ம். இதுக்கெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுனா தான் கெடாமல் இருக்கும் என்னங்க்கா,
கெடாமல் இருக்கும், நல்லா டேஸ்ட் வரும். ஏன்னா அப்புறம் நெல்லிக்காயெல்லாம் உனக்கு நூறு பிள்ளையில இருக்கும், கொஞ்சம் கரகரன்னு இருக்கும்.
டேஸ்ட் கிடைக்கும்.
அந்த எண்ணெய்
1 கிலோ நெல்லிக்காய்க்கு 300 நல்லெண்ணெய் வேணும் தாராளமாக.
வேணும் வேணும் வேணும்.
ம்.
இன்னும் நல்லெண்ணெய் ஊற்றி, நல்லெண்ணெய் எந்த அளவுக்கு ஊற்றுறோமோ அந்த அளவுக்கு ஊறுகாய் டேஸ்ட் வரும்.
டேஸ்ட் வரும், கெடாமல் இருக்கும்.
இது கெடாது, எவ்வளோ நாளைக்கு இருந்தாலும் கெடாது.
கெடாது.
எண்ணெய் மேலே எந்த ஊறுகாய்க்குமே எண்ணெய் மேலே முதங்கிட்டு இருந்ததுன்னா ஒரு வருஷத்துக்கு இருந்தாலும் அப்படியே இருக்கும், கெடாது.
கெடாது.
எந்த ஊறுகாய்க்கும் சரி, இந்த ஊறுகாயின்னு இல்லை, எண்ணெய் மேலே நம்ம பாட்டில் வச்சிருந்தோம்னா மேலே முதங்கிட்டே இருக்கணும்.
ம்.
எண்ணெய் எடுக்க எடுக்க அந்த எண்ணெய் முதங்கிட்டே இருந்தால் ஒரு வருஷத்துக்கு இருந்தால் கூட கெடாமல் இருக்கும்.
என்ன கெட்டு போகாமல் இருக்கும். கடுகு போடுறீங்க.
கடுகு பெருங்காயத்தூள் போடணும்ப்பா.
ஆ சரிங்கக்கா.
அவ்வளோ நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் போட்டது.
கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பெருங்காயத்தூள். ம் ம்
பூண்டு போட்டு நல்லா கிளறணும். இந்த மாதிரி நல்லா செவந்தாத்தான் வாசம் வரும், இல்லைன்னா வாசம் இருக்காது.
ஆ அடுப்பை நிதானமாக எரிய விட்டு வதக்கணும் என்னங்க்கா?
ஆமாப்பா, ரொம்ப இருந்ததுன்னா கறி போயிரு, கம்மியாக இருந்ததுன்னா வணங்காது.
ம்.
இந்த மாதிரி மீடியம் இந்த மாதிரி வச்சுக்கிட்டு இந்த பற்றியா இப்போ பார்த்தா கலர் வருது பற்றியா?
ஆ நல்லா செவந்து வருது.
இந்த மாதிரி கலர் வரும்போது இப்போ இதை எடுத்து போடணும்.
ம் ம். நம்ம பெசரி வச்சுருக்க நெல்லிக்காய் சேர்க்குறோம்.
ஆமாம்,
ஊற்றுன எண்ணெயெல்லாம் பாருங்கள் எங்கேயோன்னு போயிடுச்சு.
இப்போ நம்ம பூண்டு போட்ட மாதிரி தெரியாது. இதை பார்த்தோம்னா முந்திரி பருப்பு போட்டால் எப்படி இருக்கும் அது மாதிரி.
முந்திரி போட்ட மாதிரி நல்லா பெரட்டி விட்டீங்க என்னங்க்கா?
ஆமாப்பா. இப்போ என்ன பண்ணோன்னே இப்படி மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் மீடியம் அடுப்பை குறைச்சி வைக்கணும்.
ஆ ஆ அடுப்பை குறைச்சி வச்சிடணும். ம்.
இந்த மாதிரி வச்சுட்டோம்னா ஒரு 5 நிமிஷம் அது வேகும்.
அதுக்கப்புறம் தான் மிளகாத்தூள்லாம் போடணும்.
மிளகாத்தூள் போடணும்.
இப்போ 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம்.
ஆ
5 நிமிஷம் கழித்து இப்போ ஓப்பன் பண்ணுறாங்க.
என்ன எப்படி வருதுன்னு பிரிஞ்சு வருதா?
நல்லா பிரிஞ்சு வருது.
இப்போ வந்து மிளகாத்தூள் போடணும்.
ம். ஆ சரிங்கக்கா.
1 2 3 ஸ்பூன்
இப்போ நல்லா பெரட்டி விட்டுக்கிறாங்க. அடுப்பை மிதமான தீயில் வச்சுட்டு தான் இப்போ நல்லா பெரட்டி விடுறாங்க. ஏ அல்வா கிண்டுற மாதிரி இருக்குங்கக்கா.
அல்வா மாதிரி இருக்குதா?
நல்லா நம்ம மூடி போட்டதுலேயே வெந்திருக்கும் என்னங்கக்கா?
வெந்துடும் வெந்துடும். ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும், வெந்துக்கும். இப்போ மிளகாத்தூள் போட்டாச்சுப்பா.
ம்
இப்போ அந்த கடுகு வெந்தயம் நுணுக்கி வச்சிருக்கு, வறுத்து நுணுக்கி வச்சிருக்கு இல்லையா, அதில் ஒரு 2 ஸ்பூனும்
ம் ம். சின்ன ஸ்பூனுங்கிறனால நம்ம 2 ஸ்பூன் போடுறோம்.
2 ஸ்பூன் போதும்.
டீஸ்பூனுக்கு அரை டீஸ்பூன் போட்டால் போதும்.
ஆமாம், இந்த 2 இவ்வளோ இதை இதுக்கு மேலே போட்டோம்னா கசப்பேறிடலாம்.
ம் ம். கசப்பேறிடும்.
பார்த்தீங்களா அவ்வளோ எண்ணெய் ஊற்றி எப்படி இழுக்குறது எண்ணெய்?
எல்லாம் இழுத்துருச்சுங்கக்கா. இன்னும் ஊற்றணுமா என்ன?
இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும்ப்பா. நான் தான் முதல்லயே சொன்னேனே, இது எண்ணெய் நிறைய இழுக்கும். எந்த அளவுக்கு இதில் எண்ணெய் ஊற்றுறோமோ அந்த அளவுக்கு ருசியும் கொடுக்கும், நல்லா டேஸ்ட்டும் இருக்கும், வேகிறது நல்லா வெந்துது.
இப்போ மறுபடியும் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டாங்க. மறுபடியும் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிட்டீங்க.
ஆமாம் ஏப்பா,
குப்புன்னு எண்ணெய் ஊற்றி அடிச்சு விட்டீங்க.
எண்ணெய் ஊற்றுற வரைக்கும் தானப்பா ஊறுகாய், இல்லைன்னா அது ஊறுகாய் ஊறுகாயின்னு சொல்லலாம், தொக்குன்னு சொல்லிக்கலாம். இது எதுக்கு வேணாலும் போட்டு சாப்பிடலாம்ப்பா.
இதுக்கு வந்து எலுமிச்சம்பழம்லாம் எதுவுமே போட வேண்டியதில்லை.
வேண்டியதில்லை, வேண்டியதில்லை, ஒன்றும் வேண்டியதில்லை. கொஞ்சம் இப்போ வெல்லமோ சர்க்கரையோ போடணும். நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ ஏதோ கொஞ்சம் போட்டு கடைசியாக போட்டு இறக்கி போட்டு பாட்டில் வச்சு.
வெங்களா அதுதான் கடைசியாக போட்டு இறக்கணும். ஆனால் வந்து மிளகாத்தூள் போட்டுமே இப்போ நம்ம ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே வச்சுட்டோம்.
ஆமாம்
நல்லா சுருளை வதங்கணும் என்னங்க்கா.
ஆமாம் ஆமாம்.
வாய்க்கு ருசியாக சாப்பிடணுன்னா அக்காவை செஞ்சு கொடுக்க சொல்லி சாப்பிடுவோம்.
அக்கா செய்யறதுங்கிறது எல்லாருமே செய்யலாம். இது ஒன்றும் பெரிய வேலை கிடையாது. என்ன கொஞ்சம் முன்ன பின்ன போயிரு, அவ்வளவுதான் வித்தியாசமா போயிரு, அவ்வளோ.
இருந்தாலும் பக்குவமாக செய்கிறீங்களா நீங்கள்.
ஆமாம், கொஞ்சம் உப்பு பத்தலைப்பா.
அப்புறம் கொஞ்சம் வெல்லமும் போட்டுக்கிட்டீங்க இல்லையா?
கொஞ்சம் வெல்லம் போடணும். வெல்லம் போட்டால் தான் டேஸ்ட் கொடுக்கும்.
ஆ ஆ
வெல்லத்தையும் போட்டாச்சா? இப்போ போட்டு பெரட்ட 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 எண்ணெய் பார்த்தீங்களா எப்படி இருந்தாலும்.
நல்லா ஒரு 2 ஸ்பூன் நுணுக்கின வெல்லம் போட்டீங்க என்னங்க்கா.
ஆமாம் ஆமாம், டீஸ்பூனில் 2 ஸ்பூனும் வெல்லம்.
ம்
இப்படி இப்படி பெரட்டிக்கிட்டே இருந்தோம்னா எண்ணெய் இப்போ பார்த்தீங்களா எப்படி வருதுன்னு.
நல்லா பிரிஞ்சு வந்துக்கிட்டே இருக்கு.
அப்படியே சிம்மில் வச்சு விட்டோம்னா, இப்போ கொஞ்சம் நேரம் இப்படி சிம்மில் வச்சு விட்டோம்னா இப்படியே எண்ணெய் அப்படியே சத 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 சதன்னு மேலே வரும்.
ம் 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 நல்லாயிருக்கும்.
சாதத்திலோட போட்டு சாப்பிட்லாம்ப்பா, அருமையாக இருக்கும். சாதத்தில் போட்டு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும்.
ம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும் என்னங்க்கா.
ஆமாம்,
இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் வந்து நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. அடியும் பிடிக்கவே இல்லை. நம்ம அடுப்பு குறைச்சிட்டோம்லங்க்கா, அதனால் கொஞ்சம் கூட அடி பிடிக்கல.
அடி பிடிக்காது.
இன்னும் ஆற ஆற பிரிஞ்சுக்கும் என்னங்க்கா.
அது பிரிஞ்சு மேலே பாட்டில் போட்டு வச்சோம்னு வச்சுக்கோ, எண்ணெயோடு அப்படியே மேலே முதங்கிட்டே இருக்கும்.
வதங்கி.
இப்படி பிரிஞ்சு வருதா?
ஆ
இப்போ இறக்கி வச்சு கொஞ்சம் நேரம் ஆற விட்டு பாட்டில் ஆறலட்சி பாட்டில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா இந்த எண்ணெய் அடியிலிருந்து மேலே வரைக்கும் அப்படியே முதங்கி நிற்கி.
ஆ ஆ ஆ ஆ ஆ
எடுக்க எடுக்க ஊறுகாயத்தை எடுக்கணும், எண்ணெயோட எடுக்கக்கூடாது. ஊறுகாய் மட்டும் இந்த தொக்கு இருக்குது இல்லையா, இதை மட்டும்தான் இப்படி எடுத்துக்கணும்.
ம்
அந்த எண்ணெய் அப்படியே விட்டுறணும் பாட்டிலேயே, கடைசி வரைக்கும் அப்படியே இருக்கும்.
ம் சரிங்கக்கா.
ஆனால் எவ்வளோ நாளைக்கு இருந்தாலும் இந்த மாதிரி வச்சுருந்தோம்னா கெடாமல் இருக்கும்.
சூப்பராக செஞ்சு கொடுத்துட்டீங்க. அரை மணி நேரம் கூட ஆகலை, அருமையான நெல்லிக்காய் தொக்கு செஞ்சு கொடுத்துட்டீங்க.
ஏப்பா
இப்போ அருமையாக நல்லா பூண்டு மணத்தோட எங்களுக்கு நெல்லிக்காய் தொக்கு செஞ்சு கொடுத்துட்டீங்க.
ஆமாம், நல்லா செஞ்சு கொடுத்துருக்க. எல்லாரும் பார்க்குற இதை செஞ்சு சாப்பிட்டுட்டு ஓட்ட ஊறுகாய் இன்னும் கொஞ்சம் பார்க்கலான் இருக்குது, சாப்பிட்லான் இருக்குது, நாங்களும் போடுறோம் அப்படின்னு சொல்லணும்.
இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஆ
எல்லாரும் சொன்னா தான் நீயும் சொல்லணும், மக்களும் சொல்லணும்.
நானும் சொல்கிறேன் உங்களுக்கு.
நீ சொல்றதோட இல்லை, மக்கள் சொன்னா தான் எனக்கு சந்தோஷமா இருக்கும்.
கண்டிப்பாக எல்லாருமே வந்து ஃபீட்பேக் கொடுங்க அக்காவுக்கு.
எல்லாம் சொல்லுங்க எப்படி இருக்கு. ஆனால் நெல்லிக்காய் ஊறுகாய் உடம்புக்கு ரொம்ப நல்லது, குளிர்ச்சியும் கூட, குழந்தைகளுக்கும் கூட, பெரியவங்களுக்கும் சாப்பிடலாம், எல்லாரும் சாப்பிடலாம், நல்லது உடம்புக்கு ரொம்ப நல்லது.
கண்டிப்பாக நெல்லிக்காயை வாங்கி செய்யுங்கன்னு சொல்கிறாங்க.
செஞ்சு ஆமாம், நெல்லிக்காய் வாங்கி நல்லா செய்யுங்க.
அக்கா செஞ்ச அருமையான நெல்லிக்காய் தொக்கு ரெடிங்க.
வந்து நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கலாம். என்னக்கா,
ஃப்ரிட்ஜுக்குள்ளே எண்ணெய் கம்மியாக ஊற்றுனா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கலாம்.
எண்ணெய் அதிகமாக ஊற்றினா வேண்டியதில்லை, வெளியில் வச்சாலே கெடாது.
எண்ணெய் இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே வேண்டியதில்லை. வெளியில் வச்சாலே கெடாமல் அப்படியே இருக்கும். எண்ணெய் நீ இன்னைக்கு எந்த ஊறுகாயுமே எடுக்க எடுக்க எண்ணெய் மேலே வந்துக்கிட்டே இருக்கும். ஊறுகாய் எடுத்துக்கிட்டே போகலாம், கடைசியில் பாட்டில் எண்ணெய் நிற்கி. ஆனால் எண்ணெய் எல்லாருமே சொல்லுவாங்க, எண்ணெய் நிறையா ஊற்றி செய்கிறா, எண்ணெய் நிறையா நிறையா தான் ஊற்றி செய்வேன் நான்.
ஊற்றுனாதான் கெட்டு போகாது.
கெட்டு போகாமல் அப்படியே இருக்கேன். எலுமிச்சங்காய் ஊறுகாய் போட்டு 3 மாதம் ஆகுது என் வீட்டில், அப்படியே இருக்குது பாட்டில். அதனால கெடாது. நான் செய்கிற பொருள் கிட்டத்தட்ட கெடாது.
செய்யறது எல்லாமே ப்ராப்பராக செய்யணும்னு நினைக்கிறீங்க.
கண்டிப்பாக.
நல்லா பூண்டு மணத்தோட அந்த நல்லெண்ணெய் வாசத்தோட ஜம்முன்னு ஊறுகாய் செஞ்சு கொடுத்துட்டீங்க.
ஆமாப்பா. இது ஆறட்டுப்பா, கொஞ்சம் நேரம் ஆற விட்டு எடுத்து பாட்டில் போட்டு வச்சுக்கலாம்.
ஆ ஆ சரிங்கக்கா.
சுவையாக சாப்பிடணும்.
அது தயிர் சாதத்துக்கு தொட்டுட்டு சாப்பிட்டா கேட்கவே வேண்டாம்.
அருமையாக இருக்கும், அருமையாக இருக்கும். சமயத்தில் சாதத்தில் கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம்.
சரிங்கக்கா,
சாதத்தோட அவசரம் ஒன்று குழம்பா ஒன்று வைக்க முடியலன்னா சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடலாம்.
ரொம்ப தேங்க்ஸுங்கக்கா.
சந்தோஷம்ப்பா.
உங்களுக்கும் அக்கா இன்னைக்கு செஞ்சு காட்டினேன் இந்த நெல்லிக்காய் தொக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். உப்பு மட்டும் நீங்கள் செய்யும்போது பத்தலைன்னா மறுபடியும் கொஞ்சம் தூக்கலாக போட்டுக்குங்க. ஏன்னா அந்த உப்பு, எண்ணெய், காரம் இதெல்லாம் தான் வந்து இந்த ஊறுகாய்க்கு ப்ரிசர்வேட்டிவ்.
ஊறுகாய்க்கு நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
அதனால கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் உப்பெல்லாமே நம்ம தூக்கலாக தான் போடணும்.
ஆமாம்.
இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக்ஸ் கொடுங்க. இதான் லைக் ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.
வணக்கம்.
Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்க.
எங்கள் சரஸ் சமையல நான் எப்போ வேணாலும் இருப்பேன்.
அக்கா இல்லாத ரெசிபியா? இது நல்லா ஆட்டுங்கக்கா, பாட்டில் போட்டுடலாம்.
எடுத்து வச்சிடலாம்.
எடுத்து வச்சிடலாம். இதை யூஸ் பண்ணும்போது ஈரம் படக்கூடாதுங்க. ஈரம் பட்டுச்சுன்னா ரொம்ப நாள் தாங்காது. இப்போ நெல்லிக்காய் தொக்கு நல்லா ஆறினதுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம கிளாஸ் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கலாங்க. ரொம்ப நாள் பட வச்சிட்ருக்கிற மாதிரி இருந்தால் நம்ம ஈரம் படாமல் ஃப்ரிட்ஜில் கூட வச்சுட்டு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், அக்கா சொன்ன மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. அப்போ தான் கெடாமல் இருக்கும் ரொம்ப நாள். உங்கள் வீட்டு சமையல் மணக்க ருசிக்க எங்களோட சரசு ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் வேணுமாங்க. இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.